முன்னாடி நான் பட்ட கஷ்டங்கள் வந்து எண்ணில் அடங்கா துயரம், அவ்வளோ துயரம். இந்த பகவானை காமிச்சு எனக்கு ஒரு குருநாதர் கிடைச்சாரு. அவர் தான் இவரை காமிச்சார், இவர்கிட்ட போ அப்படிங்கிற மாதிரி வந்தார். அவரையே நான் மறந்துட்டேன். இவ இவர் காலை இறுக்கி பிடிச்சிருக்கேன். அவரை எப்படி கும்பிடுவேன்னா, குருநாதா நீ கொடுத்த குருநாதரை நான் இறுக்கி பிடிக்க வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு பலத்தை கொடு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அவரும் எனக்கு கொடுத்துருக்காரு. என் பகவானே என்ன இறுக்கமாக பிடிச்சிருக்காருன்னு நான் நம்புகிறேன். எதனாலன்னா இந்த நாமம் கொடுத்த வரம். இந்த நாமத்தினால எதையுமே சாதிக்கலாம், என்னன்னாலும் பண்ணலாம், என்னன்னாலும் கேட்கலாம். ஆனால் நம்ம கேட்குறத விட பகவானே உன் திருநாமத்தை சொல்கிறேன், நீ எனக்கு என்ன கொடுக்கணுமோ கொடு, அந்த தேவையை எனக்கு அளி அப்படின்னு சொல்லி அந்த மட்டும் நம்ம கேட்போம். நம்மளுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாதுன்னு குமாரவேல் சார் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அந்த மைண்டு வந்து அப்படி எங்களுக்கு இதாக ஆகலை. என்னன்னாலும் எனக்கு என் பிள்ளைக்கு இப்படி இருக்கு, எனக்கு அதை கொடு, என் பிள்ளைக்கு இப்படி இருக்கு, என் பிள்ளைக்கு அதை தான் நம்ம கேட்குறோமே ஒழிய, இப்போ என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நம்ம பகவான்கிட்ட ஈயா போய் நிற்காம தேனியை போல் சுற்றி சுற்றி வருவோம். அது வேணும் இது வேணும்னு கேட்காம பகவானே எனக்கு என்ன வேணுமோ அதை நீ கொடுன்னு கேட்போம். அந்த நாமத்தை கெட்டியாக பிடிச்சுக்கிடுவோம். அதுதான் நம்மளுக்கு ஒரே வழி. இந்த நாமமே கதி, நாமமே பலம். யோகிராம் சுரத்குமார் கருணை கடவுளுக்கு ரொம்ப நன்றி.